மனோஜ் கிட்ட இருந்து 25 லட்சத்தை வாங்கிட்டு அந்த போலியான ஹவுஸ் ஓனர் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிடுறாங்க. இங்கே வீட்டில் எல்லாரும் சுற்றி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு ஏதாவது பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அப்போ மனோஜோட முதல் எழுத்து, ரோஹிணியோட முதல் எழுத்து, விஜயாவோட லாஸ்ட் எழுத்து சேர்த்து ரோமையா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீட்டுக்கு பேர் வைக்கிறாங்க. இங்கே முத்து ரவி இருந்துட்டு இதெல்லாம் என்ன பேர் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கவும் கரெக்டாக மீனா அவங்க வந்துடுறாங்க. என்னாச்சு மீனா, நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். மீனா பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தில் நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. நான் இந்த ஆர்டர் கிடைக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க, ஆனால் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லவும் இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ரோஹிணி, நீங்க மற்றவங்களுக்கு கெடுதல் நினைச்சீங்க அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதை கிட்ட மீனா ஒன்றும் புரியாம என்ன சொல்றீங்க அப்படிங்கவும், ஆமா நாங்கள் வந்துட்டு அட்வான்ஸ் கொடுக்க வரும்போது வந்துட்டு நீங்க அது இதுன்னு சொல்லிட்டு எங்களை தடுத்தீங்கல்ல, இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டரை வந்துட்டு யாரோ தட்டி பறிச்சுட்டு போயிட்டாங்க. அதை கேட்ட விஜய் என்னமா சொல்ற, நீ வந்துட்டு அட்வான்ஸ் கொடுக்க வரும்போது இவ தடுத்தாளா அப்படின்னு சொல்லவும், ஆமா ஆண்டி, இவங்களும் இவங்க அம்மா வந்துட்டு அங்கே கோயிலுக்கு வந்திருந்தாங்க, அப்போ வந்துட்டு ஏதோ அபசகுணம் அது இதுன்னு சொல்லிட்டு எங்களை அட்வான்ஸ் கொடுக்க கூடாம தடுத்தாங்க. அப்போ முத்து என்ன மீனா சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைங்க அவங்க வந்துட்டு ஒரு குடத்தை தட்டி விட்டுட்டாங்க, அது அபசகுணமா இருக்குதானே, இன்னைக்கு கொடுக்க வேண்டாம் நாளைக்கு பணம் கொடுங்கன்னு மட்டும் தான் சொன்னேன், ஆனால் அதுக்கே வந்துட்டு அவங்க எனக்கு வந்துட்டு இந்த வீடு வாங்குறதுல பொறாமை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை கேட்ட முத்து கோவப்பட்டுட்டு, ஓ இவங்க வீடு வாங்குறதுல வந்துட்டு நமக்கு பொறாமையா, அப்புறம் எதுக்காக வந்துட்டு இந்த வீட்டுக்கு நம்மளை கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே விஜயா வந்துட்டு, ஆமாண்டா பொண்டாட்டிக்கு வந்துட்டு மனோஜ் ரோஹிணி வீடு வாங்குறது பொறாமதான் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு முத்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆயிட்டு, எங்களுக்கு தான் பொறாமைன்னு சொல்லி தெரியுதுல, அப்புறம் எதுக்காக வந்துட்டு எங்களை கூப்பிட்டீங்க, மீனா இதுக்கு மேலே இங்கே நிற்க கூடாது, வா மீனா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா மீனா கூப்பிட்டுங்கிறது கிளம்பி.